இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
விடுதலை பயணம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் விவசாயி புனித இசிதோரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, இன்று நாம் கேட்ட வசனம் நமக்கு மிகவும் தெரிந்த வசனம்தான். ஆண்டவரே உங்களுக்காக என்ன செய்வாராம்? போரிடுவாராம். நீங்கள் எப்படியாய் இருக்க வேண்டுமாம்? அமைதியாய் இருங்கள் என்கிறார் நம் தேவன். ஆம், கர்த்தர் இயேசுவே உங்களுக்காக நலிவுற்ற சோர்ந்து போன தன் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் எதையுமே குறித்து கலங்காமல் பயப்படாமல் அமைதியாயிருப்பது மட்டுமே. சும்மா இருக்க வேண்டும், அவ்வளவுதான். சும்மா இருப்பது என்றால் சோம்பேறியாக இருப்பது கிடையாது நண்பர்களே. எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு மனிதரையும் நினைத்து கலங்காமல் பயப்படாமல் அழாமல் ஜெபத்தில் வைக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை துதிக்க துதிக்க அன்னை மரியாவிடம் ஜெபமாலைகளை மன்றாட்டு மாலைகளை விசேஷமாக இந்த மே மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்ய செய்ய எந்த காரியமும் நீங்கள் பயப்படும்படி நடக்காமல் சுமூகமாக வெற்றியாக உங்களை, உங்கள் குடும்பத்தை, வேலையை பாதிக்காதவாறு நடக்கும். நிறைய காரியங்கள் நாம் போராடி பார்த்தும் முடியாமல் போயிருக்கலாம். போராடி போராடி தோர்த்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், ஜெயத்தை பார்த்திருக்காமல் போயிருக்கலாம். சோர்ந்து போய்விட்டேனே, என்னால் முடியவில்லையே, எத்தனை தடவை ட்ரை பண்ணியும் முயற்சி செய்தும் முடியவில்லையே என்ற நிலையில் நீங்கள் இன்று காணப்படலாம். என் உழைப்பு, என் பிரயாசம், என் முயற்சி, என் கண்ணீர் எல்லாம் வீணாய் போய்விட்டதே என்றும் இன்று நீங்கள் நினைக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். அதனால் இன்று ஆண்டவர் இந்த நிலையை அறிந்துதான் உங்களோடு பேசுகிறார். இன்று உங்களோடு என்ன கூறுகிறார் இயேசு? நானே உனக்காக போரிடுவேன் என்பதாய் அறுதியிட்டு கூறுகிறார். இயேசு உங்கள் வாழ்வில் என்னென்ன அடைக்கப்பட்ட கதவுகள் இருக்கின்றதோ அவை அனைத்தையும் இன்றே திறப்பார், நிச்சயமாக திறப்பார். நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். அமைதியில் அமர்ந்து இயேசுவை துதித்து கொண்டே இருக்க வேண்டும், மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்கின்றது வசனம். இப்படி நீங்கள் செய்தால் இயேசு உங்களுடைய எல்லா காரியங்களையும் தாமே தலையிட்டு வெற்றியாய் செய்து முடிப்பார். துதித்து கொண்டே இருப்போம். பெரிய வெற்றியை ஆண்டவர் நமக்கு தருவார். அவரே உங்களுக்கான எல்லா கதவுகளையும் தட்டி எல்லா மனிதர்களின் மனதிலும் பேசி, யார் யாரிடம் பேச வேண்டுமோ, எங்கெங்கு பேச வேண்டுமோ அனைத்தையும் தாமே செய்து உங்களுக்காக இயேசு ஜெயமாய் முடித்து தருவார். ஆதலால் பதட்டப்படாமல், யாரிடமும் தேவையில்லாமல் பேசாமல் நீங்கள் அமைதியாயிருங்கள். உள்ளத்தில் நமக்கு சமாதானம் இருந்தால் நாவில் துதி பிறக்கும். அது வெற்றியை நம் வாழ்க்கையில் நிச்சயம் கொண்டு வரும். செபிக்கலாமா? இயேசுவே, ஆண்டவரே, என் தேவனே, நீரே எங்களுக்காக போரிடும். அதை முழு உள்ளத்தோடு நாங்கள் விசுவாசிக்கின்றோம். நாங்கள் ஆன்மாவில் அமைதியாயிருந்து ஜெபித்து துதித்து உமது கிருபையை பெரிதாக பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள்தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.